என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்கு, கல்வி ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால், வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நண்பகல் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருந்த இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருள் நீக்கி என்பதே பொருளாகும். அறிவு புகட்டும் ஆசானுக்கு குரு என்று வந்தது எதனால் என்றால், அவர் அறியாமை என்னும் இருளை நீக்குவர் என்பதற்காகவே. நல்ல ஞானமும் செல்வமும் ஒழுக்கமும் பெருமையும் மங்களமும் புண்ணியமும் குரு பகவானாலே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒளிபெறுகின்றன. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருபெயர்ச்சி பலன்களில் ரிஷபராசிக்குண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்குண்டான பலனை சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கவர்ச்சியாலும் திறமையாலும் இனிமையாக பழகுவதாலும் எல்லோரிடமும் நெருக்கம் கொள்ளும் ஆற்றல் பெற்ற ரிஷபராசினியர்களே, உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் தான் களத்திரக்காரன் என்று சொல்வார்கள். அதாவது கல்யாண கிரகன் என்றது சுக்கிரனை தான் சொல்லுவாங்க. மனைவி, கணவர், வாகனம், பலம் இவற்றுக்கெல்லாம் அதிபதியும் ஆதிக்கவனுமாகிய சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்தவர்கள் நீங்கள். மற்றவர்களால் நீங்கள் அடைந்ததை விட உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய உழைப்பால் நீங்கள் அடைந்ததை எல்லாமுமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை என்பது உங்களுடைய அறிவாற்றல் கொண்டதாகவே இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்களே தெரிந்து கொண்டு உங்களுடைய செயல்திறனால் அதில் வெற்றி பெற்று உங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே அடைந்து விடுவீர்கள். நீங்கள் எந்த விஷயத்திலும் எப்போதும் அவசரம் காட்டவும் மாட்டீர்கள், எதற்காகவும் ஆத்திரப்படவும் மாட்டீர்கள். நீங்கள் எந்த ஒரு செயலை ஈடுபடுவது என்றாலும் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து அதன் பிறகே செயலை இறங்கக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசினியர்கள். உங்களுக்கு இயல்பாகவே மன ஆற்றலும் மன உறுதியும் நெஞ்செழுத்தமும் அதிகமாகவே இருக்கும்.
எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் பொருட்படுத்தவும் மாட்டீர்கள், எவ்வளோ பெரிய சுகத்தையும் பெரிதுபடுத்தியும் கொள்ள மாட்டீர்கள். இரண்டுமே சரிசமமாக கருதக்கூடிய மனநிலை கொண்டவர்கள் இந்த ரிஷபராசினியர்கள். இப்போ நான் இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் ரிஷபராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பெயர்ச்சியில் ரிஷபராசி குரு வந்து எங்கே அமர்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஜென்ம ராசியில வந்து குரு அமர்கிறார். கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு குரு எங்கே இருந்துகிட்டு இருந்தார் பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குரு இருந்துட்டு இருந்தார். இது வரைக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு விரயகர விரய குரு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஜென்ம குரு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. எப்போல இருந்துன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம குரு. ஜென்ம குருனாலே பல விஷயத்தினால சில விஷயங்கள் நெகட்டிவான விஷயம்லாம் நிறைய இடத்துல நீங்கள் கேட்டிருக்கலாம். யூடியூப்பில், செய்தித்தாளில், தொலைக்காட்சி சேனல்லாம் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன்லாம் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. அது குறிப்பிட்டு இந்த ரிஷபராசிக்கு ஜென்ம குருனாலே பல விதத்தில் குழப்பத்தில் இருப்பீங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா ஜென்மத்தில் குரு வரும்போது வனவாசம் போயிட்டாரு ராமரு அப்படிங்கிற ஒரு சில பேர் மனநிலையெல்லாம் இருக்கும். அவர் ராமர் பெற போனார்னா ராமருடைய ராசி கடகலக்கணம், கடகராசி. அங்கே குரு போகும்போது அவருடைய ஜாதகத்தில் அங்கே உச்சம் அடைஞ்சிடுறார். உச்சம் பெற்ற பிறகு ஜென்மத்தில் வந்தபோது அவர் வனவாசம் போறாரு. அது வேற விதி. ரிஷபராசிக்கு குரு எப்படி வந்து அமர்கிறார், உங்களுடைய ராசியில குரு என்ன சூழ்நிலையில வந்து அமர்கிறார் பார்த்தீங்கன்னா பகை பெற்று வந்து அமர்கிறார். அது ஒரு விதத்துல ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நினைச்சிங்க. ஏன்னா பொதுவா இந்த குரு பகவான் யாராருக்கு பாதகாதிபதினு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, துலா ராசி இவங்களுக்கெல்லாம் குரு வந்து பாதகாதிபதி. இவர்களுடைய ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல குரு நல்லாவே இருக்கக்கூடாது. நல்லா கவனமா கேட்டுங்க. ரிஷபராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, துலா ராசி இவர்களுடைய ஜாதகத்துல குரு நல்லா இருக்கக்கூடாது. ஒன்று வந்து கேந்திரம் பெற்றிருக்கணும், வக்கரம் பெற்றிருக்கணும், இல்லை நீசம் பெற்றிருக்கணும், இல்லை வந்து பகை பெற்றிருக்கணும். அப்படி இருந்தால் தான் குரு மூலம் குரு மூலமாக நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுங்க, நெகட்டிவான விஷயங்கள்லாம் நிறைய செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அந்த வகையில் இப்போ இந்த நடக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியில் இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு ஜென்ம குரு வந்து உங்களுக்கு வந்து பகை பெற்று அமர்கிறதுனால நிறைய விஷயம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன் அவர் பகை பெறுகிறார் அப்படின்னா, குருவோடைய மாமனார் யாருன்னா சுக்கிரன். குருவும் சுக்கிரனும் சரிசமமான கிரகமாக இருந்தாலும் இந்த ரிஷப வீட்டுக்குள்ள சுக்கிரனுடைய வீடாக இருக்கக்கூடிய ரிஷப வீட்டுக்குள்ள குரு போகும்போது சரி, இல்லை துலா வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுக்குள்ள குரு போகும்போது பார்த்தீங்கன்னா பகை பெற்று தான் அமருவார். அந்த அடிப்படையில் இப்போ ஜென்ம குரு உங்களுக்கு நிறைய விஷயத்துல நல்லது செய்ய போறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் என்ன மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்து மேலே ஒரு அன்பு மிக்கவராகவும், பிள்ளைகள் மேலே, கணவர் மேலே, மனைவி மேலே, பெற்றவங்க மேலே அதிகப்படியான அன்பு மிக்கவராக நீங்கள் நடந்துப்பீங்க. குடும்ப பாசம்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். இந்த வருடத்தில் உங்களுடைய பயணமெல்லாம் எல்லாமே ஒரு புகழை நோக்கி போகக்கூடிய ஒரு பயணமாக இருக்கும். அதுமாதிரி தான் ஜென்மகுரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த முறை இந்த ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஜென்மகுரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். அதே சமயத்தில் ஏதோ ஒரு அமைப்புக்கு நீங்கள் தலைமையேற்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும் சார். கண்டிப்பாக நீங்கள் ஏன்னா எழுதி வச்சிங்க, ஏதோ ஒரு அமைப்புக்கு நீங்கள் தலைமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது நீண்ட நாட்களாக நீங்கள் ஏ ஏங்கிக்கிட்டு இருந்த தலைமையாக இருக்கக்கூடிய விஷயத்துக்காக அது கண்டிப்பாக நடக்கும். இப்போது அது சாத்தியமாகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக நடக்கும். கோவில் கும்பாபிஷேகம், கட்டட பணிகள் எல்லாமே உங்கள் தலைமையில் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த வருடத்தில் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தினர் மட்டின் மத்தியிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, எல்லாருக்குமே உங்களுக்கு உங்களோட பேச்சுக்கு எல்லாருமே கட்டுப்படுவார்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ உங்கள் பேச்சை கண்டிப்பாக கேட்பார்கள். அவர் உங்களோட பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டம் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களுடைய பொறுப்புல நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த வருடத்தில் உண்டு. எல்லா விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ஒரு அரசியல் பிரமுகராக இருந்தீங்கன்னா நீங்கள் மேடையில் ஏறிட்டாலே சிறப்பாக பேசக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பேச்சால் பலரை கட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். அது மட்டும் இல்லை, பல பத்திரிகையில் உங்களுடைய எழுத்துலாம் பிரசுரமாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஜென்மகுரு வனவாசம்னு சொல்லுவாங்களே சார், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சில பேருக்கு சில விஷயங்கள் இருக்கும். என்ன மாதிரியான விஷயத்துக்கு வனவாசங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. அதாவது நீங்கள் வெளியூர் சென்று ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, படித்து முடித்தவுடன் மனைவி விட்டு மனைவியை விட்டு குடும்பத்தாரை விட்டு பிரிந்து உங்களுடைய பொருளாதார உயர்வுக்காக வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு சென்று பணிபெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வனவாசங்கிறத புரிஞ்சிங்க. இப்போ தான் அதை தான் இப்போ இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய இந்த ரிஷபராசிக்கு உண்டான விஷயத்தை அந்த குரு பண்ணுவார். அது மட்டும் இல்லை, பெற்றோர், மனைவியோடைய அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் தாண்டி உங்களுடைய விஷயத்துக்காக, அதாவது கல்விக்காக, வேலைக்காக, தொழிலுக்காக வெகு தூரம் சென்று அங்கு உள்ள சூழ்நிலையை சகித்து கொண்டு வாழ்ந்து உயரக்கூடிய நிலை தான் இந்த வனவாசத்தில் இந்த குருப்பை வந்து அமரக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த நிலையை நல்லா புரிஞ்சுங்க. இந்த நிலையை உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மகிழ்ச்சியை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பணம் கண்டிப்பாக வரும். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி மக்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டம் நடக்கும். அற்புதமான பல விஷயங்கள் இந்த ரிஷபராசிக்கு ஜென்மத்தில் வரக்கூடிய விஷயத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கண்டிப்பாக பண்ணுவார். வந்து அமர்ந்த விஷயத்துக்கு உண்டான பலன் தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது ஜென்மத்தில் வந்து குரு அமர்ந்து உண்டான பலனை தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஜென்மத்தில் வந்து குரு பகவான் அங்கேருந்து அவருடைய பார்வை பலன் இருக்கு இல்லையா? அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னு வாங்களே, அவர் எந்தெந்த இடத்த பார்ப்பாருன்னு சொன்ன ஆரம்பத்திலே ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாருன்னு சொல்லுங்க இல்லையா? அதனால அவரோட பார்வை பலன் என்ன மாதிரி விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் பார்த்தீங்கன்னா முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடம் எனும் குலதெய்வ ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், தாய்மாமன் ஸ்தானத்தை பார்க்கிறார். குலதெய்வ இஷ்ட தெய்வம் அனுகிரகத்தோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் சார். இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கடந்த காலங்களில் திருமணமாகி ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஏழு வருஷம், பல வருஷமான திருமணம் ஆகாத தம்பதிகளுக்கெல்லாம் இந்த வருடத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர் ஐந்தாம் பருவையாக பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க அந்த ஐந்தாம் இடத்தை. அந்த இடத்த பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளாம் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, பரிகாரம் மருத்துவ சிகிச்சைலாம் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் ப்ளஸ் பாயிண்டாக குழந்தை பாக்கியக்கூடிய வாய்ப்பு உண்டு. பழைய பூர்வீக சொத்து சம்மந்தமாக இருக்கக்கூடிய கோர்ட்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிவு வந்து அந்த சொத்து முழுமையாக உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொத்துல ஒரு பங்கோ இல்லை அது மூலமாக பணம் விஷயமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டம் நடக்கும். நண்பர்களும் உறவுகளும் ஒன்று கூடக்கூடிய சூழ்நிலை இந்த வருடத்தில் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். நல்லா கவனமாக கேட்டுங்க. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நல்வழி நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உயர்கல்வி யோகமும் அமையும். உங்கள் பிள்ளைகளை இதேமாதிரி காலேஜெலாம் நம்ம சேர்க்க முடியுமான்னு கனவு கண்டுகிட்டு இருந்தவங்களுக்கு நீங்கள் மருத்துவத்துறை மருத்துவத்துறையில் சேர்க்கிறதா இருந்தால் மருத்துவத்துறையில் சேர்க்கிற அளவுக்கான விஷயத்தை உயர்த்து கொண்டு போவார். நல்ல உயர்கல்வி யோகமெல்லாம் கண்டிப்பாக கூடும். உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிறகு வேலை கிடைச்சதுக்கு பிறகு என்ன, நீங்கள் நினைச்சபடி திருமண யோகம் பற்றி நடத்தி வைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாமனார் மாமியாருக்கு தேவையான பண உதவி செய்து உடல் மருத்துவ உதவியெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மிகுந்த மரியாதை நீங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைலாம் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய விஷயத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்துவார். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடம் என்னும் நம் மனைவி ஸ்தானம், கலத்திர ஸ்தானம், திருமண ஸ்தானம், கூட்டாளி நட்பு ஸ்தானத்தை பார்க்கறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய, அது நைன்டி கிட்ஸாக இருக்கிறவர்களுக்குலாம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இன்னும் சொல்ல போனால் தோஷ ஜாதகங்கள், செவ்வாய் தோஷம் ஜாதகம், நாகதோஷ ஜாதகம், கலத்தர தோஷ ஜாதகம்னு தட்டி தட்டி போயிட்டு இருந்துச்சு இல்லையா? இப்போ குரு பகவான் அந்த இடத்த பார்க்கறதுனால இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு, அது நைன்டி கிட்ஸாக இருக்கிறவங்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதலித்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களுக்கும் அவங்களுடைய காதல் விவகாரங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சு பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. நட்பாக பழகிட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய நட்பு வந்து பிடிச்சி போய் அவங்களே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிரிந்திருந்த கணவன் மனைவிகளாக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது கோர்ட்டு கேஸ்னு டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு உன் கூட நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு கணவர் சொன்னதும் சரி, மனைவி சொன்னதும் சரி, அவங்க இப்போ திரும்பவும் மனம் மாறி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அற்புதமான பல விஷயங்கள், ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஏதாவது கருத்து வேறுபாடாக பிரிஞ்சிருந்தவங்களாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு, ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். பல இனிய நிகழ்வு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒருவருக்கொருவர் மனதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகலாம். இருவரும் வாழ்க்கையில் இணைந்தால் வாழ்க்கையே வேற வேற லெவலுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துப்பீங்க. அதற்கு பார்த்தீங்கன்னா இருவீட்டார் சமத்தோட சில விஷயங்களை முயற்சி எடுப்பாங்க. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சிறிய சிறிய இந்த காதலித்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு, அதை வேறு மதத்தை சேர்ந்தவங்களும் சரி, வேறு ஜாதியை சேர்ந்தவங்களும் சரி, காதலித்து இருப்பவங்களாம் சிறிய சிறிய எதிர்ப்புக்கு பிறகு பெற்றோர் சம்மதம் கண்டிப்பாக சம்மதத்தோட கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமணம் ஆடம்பரமாகவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு உண்டு. வாழ்க்கை சந்தோஷமாக மலரக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக அந்த வருடத்தில் நடக்கும். பல கூட்டாக சேர்ந்து பெரிய முதலீட்டில் தொழிலை தொடங்கி சிறப்பாக லாபம் அடையக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த ஏழாம் இடங்கிறது கூட்டாளி ஸ்தானம், நட்பு வட்டார ஸ்தானம் சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பாக அந்த பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிக்கிறவங்களாம் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய வணிக நிறுவனத்திற்கு பல கிளைகள் நிலைகள் உருவாக்கி பலருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தடுத்த பிராஞ்சி ஓப்பன் பண்ணக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். பல துறை வல்லுநர்களுடன் நீங்கள் வந்து கலந்து பல ஆலோசி ப பழகி அவங்க மூலமாக பழக்க வழக்கம் ஏற்பட்டு அவங்க மூலமாக பல காரியங்களை சாதித்து அவங்க மூலமாக உதவிகளை பெற்று பல விஷயங்களுக்கு நீங்கள் அடுத்த கட்ட லெவலுக்கு உங்களோட தொழிலையோ வியாபாரத்தையோ கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். வீட்டிலிருந்தே எளிதாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் சில பேர் விஷயங்கள் இந்த பெண்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். வீட்டில் இருந்தபடியே கணவருக்கு உறுதுணையாக அது வந்து மாவு பிஸ்னஸ்ஸு, டைலரிங்கு, ஏதாவது ஒன்று காஸ்மெட்டிக்கு இது சம்மந்தமான சம்பாதிக்கக்கூடிய யோகம் போலாம் கண்டிப்பாக உண்டு. இல்லத்தரசிகளுக்கு நல்ல சம்பளத்தோடும் கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனைவி வழி சொத்துலாம் கணவருக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் இப்போ வந்து குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்த்ததுக்கு உண்டான பலனை சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் எனும் தந்தை ஸ்தானம், தாய் ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்த பார்க்கறதுனால நிறைய விஷயங்கள் எல்லா பாக்கியங்களும் இனிதே நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் நடக்கும். தந்தையோட அன்பு நிறைந்திருக்கும். அப்பா வேலை மகனுக்கோ மகளுக்கும் கிடைக்கும். படிப்பில் மாணவர் புத்திசாலியாக திகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்பாவோட பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சாதகமாக தீர்ப்பு ஏற்பட்டு அப்பாவோட பரம்பரை சொத்துலாம் மகனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டம் கண்டிப்பாக உண்டு. எந்த ஒரு கலையை நீங்கள் கற்க விரும்பினாலும் அதற்குரிய குருவோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த இடம் வந்து ஒன்பதாம் இடங்கிறது குரு குரு உபதேச ஸ்தானங்கிறதுனால குருவோட அன்பை பெற்று, அதாவது உங்களோட ஆசிரியரோட அன்பை பெற்று அக்கலையில் முழுமையாக கற்கக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டம் நடக்கும். பாட்டு, சங்கீதம், பரதம், ஓவியம், ஜோதிடம், யோகா போன்ற அற்புத கலைகள் நீங்கள் நிறைய கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை அந்த காலகட்டம் நிறைய உண்டு. கற்ற கலைகளை நீங்கள் கற்றுக்கிட்ட கலைகளை வந்து பிறருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு இந்த காலகட்டம் நடக்கும். அதுக்கு சம்மந்தமாக நீங்கள் அதே ஒரு வகுப்பாக ஏற்படுத்தி பிறருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய் வாய்ப்பு இந்த காலகட்டம் நடக்கும். கல்வி நிறுவனங்களை சில பேருக்கு சேவை நிறுவனங்களால் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. அரசியலை இணைந்து பிரகாசிக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு உண்டாகலாம். அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி, எம்எல்ஏ, கவுன்சிலரு, எம்பி போன்ற விஷயங்களில் ஒரு சீட்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நடக்கும். தேர்தலில் நீங்கள் போட்டிட்டீங்கன்னா வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. வெற்றி உறுதிங்கிறத புரிஞ்சுங்க. வெளிநாட்டு வேலையும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு நாட்டில் வேலை பார்ப்பவர்கள், அதாவது வேறு நாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு அந்த நாட்டுக்கே மாறுதலாகி அங்கேயே சிட்டிசன்ஷிப்பு, அதாவது குடியுரிமை வாங்கக்கூடிய யோகம் போல் அந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள் மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட், நீங்கள் லைஃப்லேயே பார்க்காத மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டோட ஒரு கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையை பார்த்ததுக்கு உண்டான பலன் சொல்லிட்டு இருந்தேன். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களை உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோருக்கு தான தர்மங்களை செய்யுங்க. அதற்கு பிறகு ஒரு முறையாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய ஆலங்குடிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறை அர்ச்சனை செய்துட்டு வருவது, வழிபட்டு வருவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திட்டை அப்படிங்கிற ஊரில் ராஜ குருவாக இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு சென்று குரு பகவானை நீங்கள் தரிசிக்கலாம். இந்த வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்தி வழிபாடு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்கள் ரிஷபராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.